நபி அடிச்சோடாக அமைத்து வைத்த பாதை. சஹாபாக்கள் நடந்தாங்க, தாபி நடந்தாங்க, தபா தாபி நடந்தாங்க, அத்பல் அத்பா நடந்தாங்க, அஇம்மத்து சுன்னா மின் அஹ்ல் ஹதீஸி வல் அஸர் நடந்தாங்க, நடக்காங்க, நடங்க, நடந்தே தீர்வாங்க. ஏன் அஹ்ல் ஹதீஸி வல் அஸர் ஏன் இந்த உத்தரவாதம் அவங்களுக்கு? ஆயின ஹதீஸை சுமந்தவர்கள், அடிச்சோடலை சுமந்தவர்கள், எடுத்த அனைத்து விடயத்திலே ஹதீஸை பின்பற்றுவார், எடுத்த அனைத்து விடயத்திலே அடிச்சோட பின்பற்றுவார். அவன் கோசமா இருந்தா என்ன, ரோசமா இருந்தா என்ன, அவன் ஆசையா இருந்தா என்ன, வெறுப்பா இருந்தா என்ன, நபி மொழி அவன் பாதையா நீ காணுவி. அவன் கொள்கையிலையும் அவன் வணக்கத்திலேயும் அவனுடைய உலக வாழ்க்கையின் விடயத்திலேயும் திருமணமா, குழந்தை பெக்கிறதா, குழந்தை வளர்க்கிறதா, ஆடையா, வியாபாரமா, குடுக்கல் வாழ்க்கையா, தோழரும் எதிரியா, அனைத்திலையும் அவனுக்கு ஒரு தலைவர் உள்ளது, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர், நாங்கள் பூமியிலே வழிகாட்டி இல்லாத அனாதைகள் அல்ல. நாங்கள் பூமியிலே வழிகாட்டி இல்லாத அனாதைகள் அல்ல. சத்தியம் சொல்ல புத்திஜீவிகளும் தர்க்கங்களும் அவசியமாகினவங்க நரகத்தின் வாசலை பார்த்து விடட்டும். சத்தியம் அது நபி பாதையிலே உள்ளது, sahaba அடிச்சோடிலே உள்ளது. அதை நீ அறிஞ்சு விட்டதென்றால் உனக்கு பாக்கியம் சத்தியம். பின்பற்றி என்றால் நீ சத்தியவாதியின் பாக்கியசாலியாகிவிடு. சகோதரர்களே, அதை தவிர வஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, அதை தவிர இந்த புதிசாகின அனைத்தும் தான் கெட்ட விடயங்கள். எல்லா புதிசாகினது பிதத்தில், எல்லா பிதத்தும் வழிகேடு.